அது வட இந்தியாவில் வந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் டிக்கெட்டே எடுக்க மாட்டான். ரயிலில் ஓவர் க்ரௌடாக இருக்கும் ரயில், ட்ரெயினில் ஏறவே முடிஞ்சிருக்காது.
ம்.
ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்கணும். உள்ளே போனாங்கன்னா தொங்கிக்கிட்டு போயிருப்பான்.
ம்.
சில பேருக்கு இடமே கிடச்சிருக்காது, ரயிலை தாக்குவான்.
ம்.
இதெல்லாம் சர்வ சாதாரணம் தான்.
இதுல ஒரு படி மேல போய் ஏசி கோச் எல்லாம் வந்து தாக்கி ஏசி கோச் உள்ளலாம் போயிருக்காங்க.
அதான் உள்ளுக்குள்ளே விட மாட்டேன்னு இருப்பாங்க.
ம்.
ஏசி கோச்சு உள்ளவங்க போயிருப்பாங்க, உள்ளே விட மாட்டேன்னு இருப்பான்.
ம்.
டிடிஆர் தாக்கிட்டு உள்ளே போயிருப்பான்.
ம். ம்.
இது இன்னைக்கு கூட சாதாரண வட இந்தியாவில் போகிற சாதாரண ட்ரெயின்கள்லேயே இது நடக்குது.
ம்.
வட இந்தியா கும்பல் இப்படி தான் உள்ள நுழைவான். முக்கால்வாசி இந்த போலீஸ்காரங்க தான் ஆஃபீஸ் இதே கெடுக்கிறது. போலீஸ் ஆஃபீஸர், இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, பாஸ் அவர் பாட்டுக்கு ஐபிஎல் கிரிக்கெட் இருந்ததில் முன்னாடி போலீஸை போட்டிருந்தாங்க, குட்டிச்சவராச்சு. அதுக்கப்புறம் தான் board of cricket control of India B C C I யோசிச்சான், என்னடா வருதுன்னா போலீஸை வந்து கண்ட்ரோலில் விடுறதுனால தான் வருது. ஒரு ஐம்பதாயிரம் பேரும் மினிமம் ஐயாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் முப்ப ஐம்பதாயிரம் வரை டிக்கெட்டு கொடுத்து வாங்கினவன் இருப்பான்.
ம்.
போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவான், இவர் ரெக்கமெண்ட் டிஐஜி ஃபேமிலி, ஐஜி ஃபேமிலி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பான் பாருங்க.
ம்.
இவங்கள பூரா போய் அந்த சீட்டில் உட்கார வைப்பாங்க.
விவிஐபிக்கு அதிக இடம் கொடுத்தவங்க எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்திருந்தா நாங்க வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டோம்ன்றாங்க.
விஐபி என்னங்க விவிஐபி? நீ சாமி கும்பிட வர, கஷ்டப்பட்டு நின்று சாமி கும்பிட்டு போ.
ம்.
சாமி கும்பிட்ற இடத்துல உனக்கு எதுக்கு சொகுசு?
ம்.
ஒரு லட்சம் ரூபா டிக்கெட் வாங்குறவனே விவிஐபியில் விடுங்க. இப்போ இந்த கோயில் இந்த சேகர் பாபுட்ட லெட்டர் வாங்கிட்டு போறாங்க. சேகர் பாபு யாருக்கு கொடுக்குறா? எல்லாம் சமூக விரோதிகள் திமுகவில் இருக்கான்ல, அவனுக்கு பாசு. திருச்செந்தூரில் அவ்வளோ பேர், லட்சக்கணக்கான பேர் இதில் நிற்கிறான்.
ம்.
சபரீசன் ஃபேமிலி போயிட்டா நாலு மணி நேரம் அந்த பூஜையை நிறுத்திட்டு இவங்க குடும்பத்துக்கு தனியாக பூஜை வைக்கிறாங்களே. வயிறு எரியுதுங்க. ஒரு கல்வி திட்டத்தை போய் படிக்காத கூட்டம் எப்படி குட்டிச்சவரா பண்ணுறான் அப்படிங்கிற வயிறு எரியுது.
ம். ம்.
நம்ம மாணவர்கள்லாம் எவ்வளோ பெரிய ஒரு போட்டி நிறைந்த உலகத்தில் இன்னும் இருக்கணும் தெரியுமா? வருங்காலத்தில் போட்டி இன்னைக்கு உலக அளவில் இருக்குங்க, இந்திய அளவில் மட்டுமா இருக்குது?
ம்.
கனடாவில் போய் எத்தனை பேர் வேலை பார்க்குறான், அமெரிக்காவில் போய் எத்தனை பேர் வேலை பார்க்குறான், ரஷ்யாவில் போய் எத்தனை பேர் எம்பிபிஎஸ் படிக்கிறான், சைனாவில் போய் எத்தனை பேர் எம்பிபிஎஸ் படிக்கிறான்.
ம்.
உலக அளவில் போய்கிட்டு இருக்கு. இவன் உட்காந்துக்கிட்டு இந்தியை படிக்காத இதை படி, இவன் யாருங்க இதெல்லாம் சொல்லுது?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
மகா கும்பமேளம்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் நடந்த ஒரு பெரிய விழாவுக்கு வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கே போனதுனால ரயில் நிலையங்களெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ரயில்கள்லாம் சேதப்படுத்திருக்காங்க வட இந்தியர்கள்னு சொல்லிட்டு வந்திருக்கு சார். எப்படி சார் எடுத்துக்கலாம் இது?
ஆமாம், அது மிஸ்மேனேஜ்மெண்ட்டு. பெரிய க்ரௌடு வருதுன்னு வைங்க ஒரே டைமில் பெரிய லெவலில் கோடிக்கணக்கான பேர் வந்து அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்.
சரி.
அதுக்கு உரிய இதை இது பண்ணி அவங்க பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அதை பண்ணாதனால வந்தபடி எல்லா பெரிய கூட்டங்களுக்கும் இது வந்து சகஜம்.
ம்.
இப்போ நீங்கள் மெரினா பீச்சில் வந்து இந்த வானு போர் விமானங்கள் வந்து வான சாகசம் பண்ணுச்சு.
ஆமாம், ந நடந்தது. ம்.
அதுலேயே வந்து அதில் லட்சக்கணக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
ம்.
அதுலேயே நாலஞ்சு பேர் செத்தாங்களா இல்லையா? மிஸ்மேனேஜ்மெண்ட்டு.
ம்.
நாலு லட்சம் பேர், நான் மூணு நாலு லட்சம் பேரையே மேனேஜ் பண்ண தெரியாதவங்க.
ம்.
அம்மா முப்பது கோடி நாற்பது கோடி மக்கள் ஒரு இடத்துல வந்தால் என்ன ஆகும்?
அது பெரிய இது இருக்குது. அது க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுனே ஒன்று இருக்குது. அது சயின்டிஃபிக்காக க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுக்கு நிறைய டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க பண்ணியிருக்கணும். அந்தளவுக்கு பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அதனால் அவ்வளோ கூட்டத்தையும் சமாளிக்க முடியும்.
ரயில்களெல்லாம் தாக்குனது.
ஆமாம், அப்போ அங்கேருந்து கிளம்பி அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த விழாவுக்கு வந்தவங்க ஓவர் க்ரௌடாக இருக்கும் ரயிலு, ட்ரெயினில் ஏறவே முடிஞ்சிருக்காது. ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்கணும், ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்கணும். உள்ளே போனாங்கன்னா தொங்கிக்கிட்டு போயிருப்பான். சில பேருக்கு இடமே கிடச்சிருக்காது, ரயிலை தாக்குவான். இதெல்லாம் சர்வ சாதாரணம் தானே. அதுவும் வட இந்தியாவில் வந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் டிக்கெட்டே எடுக்க மாட்டான் ரயிலில். அது புக்கிங் ஆன ரிசர்வ் ஆன ச கம்பார்ட்மெண்ட்லேயே போய் உட்காருவான், கேட்டால் தகராறு பண்ணுவான். வட இந்தியாவில் இது சகஜம்.
இதுல ஒரு படி மேலே போய் ஏசி கோச் எல்லாம் வந்து தாக்கி
அதான் உள்ளுக்குள்ளே விட மாட்டேன்னு இருப்பாங்க. ஏசி கோச் உள்ளவங்க போயிருப்பாங்க, உள்ளே விட மாட்டேன்னு இருப்பான் டிடிஆர், தாக்கிட்டு உள்ளே போயிருப்பான். இது இன்னைக்கு கூட சாதாரண வட இந்தியாவில் போகிற சாதாரண ட்ரெயின்கள்லேயே இது நடக்குது. வட இந்தியா கும்பல் இப்படி தான் உள்ள நுழைவான், அவன் ரூல்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டான். அது மாதிரி ஒரு பெரிய விழா நடத்தும் போது இது மாதிரி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய திட்டமிடுதல் வேணும். கோடிக்கணக்கிலலாம் பண்ணுறதா இருந்தால் மிகப்பெரிய திட்டுதல் திட்டமிடுதல் வேணும். ரெண்டாவது, எண்பது கோடி பேர் வந்து வர்ற அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்து அந்த அளவுக்கு இரு ஸ்பேஸ் இருக்கணும்ல. இருந்து விஐபிக்காரன்லாம் வந்துடுவான். இந்த அரசியல்வாதி, இந்த பணம் வச்சுருக்கிறவங்களாம் விஐபி தரிசனம் விஐபி தரிசனம் வந்துடுவான். அவங்களாலேயே பாதி இதாக இல்லை. இன்றைக்கி திருப்பதியிலலாம் இவ்வளோ கூட்டம் கூடுதில்லை, விஐபி தரிசனத்தை ஒழிங்க, சாதாரண மக்களுக்கு பிரச்சனை இருக்காது. இவன் இடையில வந்துடுவான், எம்எல்ஏம்மா எம்பிம்மா அந்த ரெக்கமெண்டேஷன் கொண்டு வருவான். அந்த ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்காங்க, அதில் இருக்கிறதுல நிறைய பேர் மோசமான ஆளுங்க. ஒவ்வொருத்தனும் ஃப்ராடு பண்ணுறது, லட்டை வெளியில் அதிக விலை கொடுக்கறது, அவனுக்கு வேண்டியவங்களுக்கு தரிசனத்துக்கு டிக்கெட்டு பாஸ் கொடுக்குறது. இந்த அந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிற விஐபி அவங்க தான் அந்த விஐபிங்களுக்கெல்லாம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறது. அது மாதிரி ஒவ்வொரு கோயில்களையும் இந்த விஐபி தரிசனம் தான் எல்லாமே இது பண்ணுறது. நான் என்ன சொல்கிறேன், கோயில்களுக்கு ஸ்பெஷல் தரிசனம் இருக்கலாம். ஸ்பெஷல் தரிசனம்னா நூறுரூவாம்மா, முந்நூறுரூவாம்மா, ஐநூறுரூவாம்மா, அதை நம்ம கொடுத்து போயிடலாம். ஏன்னா அது கோயிலுக்கு போய் சேரும். விஐபி தரிசனம் இருக்கக்கூடாது. விஐபி தரிசனம் வருவான் பூரா ஓசியில் வருவான், அரசியல்வாதி வருவான். இவங்களை மட்டும் உள்ளே நீங்கள் விடக்கூடாது. வந்தால் நீ வாப்பா, நீ எம்எல்ஏ தானே, எம்பி தானே, ஐநூறுரூவா டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போ, சீக்கிரம் போய் பார்த்துட்டு போ. ஆயிரரூவா டிக்கெட் நீ தான் ஊரை கொள்ளையடிச்சு வச்சுருக்கல மந்திரியா, ஆயிரரூவா பத்தாயிரரூவா கூட கொடுங்க. அவன் தான் ப பத்து கோ பத்தா பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி எல்லாம் அடித்தவன் தானே வரான் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் வந்து விஐபி பாஸ்ன்னு மட்டும் வைக்காதீங்க. இவங்களால் கெடுறது தான். அந்த சர்க்கஸ் எல்லாம் ஒரு காலத்தில் நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது, கவனிச்சிங்கல்ல? ஒரு காலத்தில் சர்க்கஸே நின்று போச்சு. காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஷோவில் நாற்பது பர்சன்ட் பாஸ் வந்துடுவாங்க. முக்கால்வாசி இந்த போலீஸ்காரங்க தான் ஆஃபீஸ் இதே கெடுக்கிறது. போலீஸ் ஆஃபீஸர், இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, பாஸ் அவர் பாட்டுக்கு. ஐபிஎல் கிரிக்கெட் இருந்ததில் முன்னாடி போலீஸை போட்டுருந்தாங்க, குட்டிச்சவராச்சு.
புரியுது.
போலீஸ்.
ம்.
அதுக்கப்புறம் தான் Board of Cricket Control of India B C C I யோசிச்சான், என்னடா வருதுன்னா போலீஸை வந்து கண்ட்ரோலில் விடுறதுனால தான் வருது.
ம்.
அவ்வளோ வயலுக்கும் பாஸ் கொடுப்பான், பெரிய லாடுங்க மாதிரி.
ம்.
ஒருத்தன் ஐ ஆயிரம் பாஸ் கொடுப்பாங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
புரியுது.
அப்போ இவங்களுக்கு ஒரு நீ ஒரு அரசு அதிகாரி, உனக்கு மனசாட்சி வேணாம், ஒரு கிரிக்கெட் கண்ட்ரோல் நடத்தினான், அதில் டிக்கெட் வந்து பத்தாயிரம் ஐயாயிரம்னு கொடுத்து வாங்கினவன் அத்தனை பேர் இருக்கான்.
ம்.
ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வாங்கினவன் கிட்டத்தட்ட அந்த அந்த இது வந்து உங்களுக்கு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் கெப்பாசிட்டின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐம்பதாயிரம் இருக்கும். இப்போல்லாம் ரொம்ப டெவலப் இது பண்ணிட்டாங்க, ஐம்பதாயிரம் கெப்பாசிட்டின்னு வைங்க. ஒரு ஐம்பதாயிரம் பேரும் மினிமம் ஐயாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் முப்ப ஐம்பதாயிரம் வரை டிக்கெட்டு கொடுத்து வாங்கினவன் இருப்பான். போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவான், இவர் ரெக்கமெண்ட் டிஐஜி ஃபேமிலி, ஐஜி ஃபேமிலி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பான் பாருங்க. இவங்கள பூரா போய் அந்த சீட்டில் உட்கார வைப்பாங்க. ஓசியில் குட்டிச்சவரை ஆக்குனது தான். கோயில்களில் கூட சொல்கிறேன், போலீஸையும் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு நம்ம மற்ற ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்கள கொடுத்து பண்ணுங்க. இந்த பாஸுங்கிறதே வராது. கோயில்களில் பூரா அரசியல்வாதிக்கு பாசுன்னு கொடுத்துருவாங்க. கோயில்கள் கெட்டுறதுக்கு காரணமே உயர் காவல்துறை அதிகாரிகள் மனசாட்சி இல்லாமல் அங்கே லெட்டர் கொடுப்பான். அதனால் எல்லா கோயில்களும் கெடுக்கிறது இவங்க தான்.
இந்த இடத்துல அதான் சார் சொல்கிறாங்க, விவிஐபிக்கு அதிக இடம் கொடுத்தவங்க எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருந்தா நாங்கள் வந்து இந்த அளவுக்கு பண்ணி.
விஐபி என்னங்க விவிஐபி? நீ சாமி கும்பிட வர, கஷ்டப்பட்டு நின்று சாமி கும்பிட்டு போ. சாமி கும்பிட்ற இடத்துல உனக்கு எதுக்கு சொகுசு? ஒரு லட்ச ரூபா டிக்கெட் வாங்குறவனே விவிஐபியில் விடுங்க. இவன் ஒன்றுமே இல்லாமல் ஓசியில் அதிகாரிகள் இதை வச்சுக்கிட்டு அரசியல்வாதி. இப்போ இந்த கோயிலில் இந்த சேகர் பாபுட்ட லெட்டர் வாங்கிட்டு போகிறாங்க. சேகர் பாபு யாருக்கு கொடுக்குறா? எல்லாம் சமூக விரோதிகள் திமுகவில் இருக்கான்ல, அவனுக்கு பாஸு. திருச்செந்தூரில் அவ்வளோ பேர், லட்சக்கணக்கான பேர் இதில் நிற்கிறான். சபரீசன் ஃபேமிலி போயிட்டா நாலு மணி நேரம் அந்த பூஜையை நிறுத்திட்டு இவங்க குடும்பத்துக்கு தனியாக பூஜை வைக்கிறாங்களே, அது எந்த வகையில்? நீ தான் கோடிக்கணக்கான ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க. ஒரு கோடி ரூபா கொடு, நாலு மணி நேரம் புட்டு போ. அந்த ஒரு கோடி ரூபா கோயிலுக்கு சேரும், பக்தர்களுக்கு சொல்லிடுவாங்க, ஒரு சபரீசன் இந்த வருஷம் இதுவா பூஜை இதுக்கு ஒரு கோடி ரூபா நன்கொடை கொடுத்துருக்காரு, இந்த மூணு மணி நேரம் அவங்களுக்கு பூஜை அப்படின்னா பக்தர் வாயை திறக்க மாட்டான். ஏன்னா ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு கோயிலுக்கு, அந்த மூணு மணி நேரத்தை விட்டுட்டு வருவான். நீங்களாம் லாடு வானத்துலேருந்து குவிச்சவங்களா, ஒரு பைசா செலவு பண்ணாமல் உங்களுக்கெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம். இந்த அதுக்காக தாங்க அந்த ஹெச்ஆர்என்சிலே வரக்கூடாது. முன்னாடி என்ன இருந்தது, தர்மகர்த்தா தனியாக இருந்தான், அவன் மிஸ்யூஸ் பண்ணான். அவன் இப்படி தான் வேண்டியவன் வேண்டாதவன். அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தால் அது வந்து உருப்படும்னு தான் வெள்ளைக்காரன் காலத்தில் அரசாங்கத்தை கொண்டு வந்தான். வெள்ளைக்காரன் இருக்கும்போது அரசியல்வாதி இல்லைல்ல, இவ்வளவு அயோக்கியர்கள் இல்லை. இன்றைக்கி அரசியல்வாதியை தானே அயோக்கியம் பூரா அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டான். அப்போ அவன் பூரா என்ன நினைப்பான், ஒரு பைசா கொடுக்காம சாமி கும்பிடணும்னு தானே நினைப்பான். அதனால் வந்த வேணை தான். அதனால் பாசை தூக்குங்க, உருப்படும். சர்க்கஸ் ஒழிஞ்சதுக்கு காரணமே இந்த விஐபி பாஸு தாங்க.
அன்றைக்கி ஏஆர் ரஹ்மான் கன்சர்ட் நடந்ததை எவ்வளோ பெரிய குழப்பம் வந்தது, எதனால் தெரியுமா?
ஆமா.
விஐபி பாஸ்ன்னு பன்னெண்டாயிரம் பேர் டிக்கெட் வாங்கியிருக்காங்க, நாலாயிரம் ஐயாயிரம் பேர் விஐபி பாஸில் வராங்க.
ம். ம்.
அந்த சீட்டை எப்படிங்க இது பண்ண முடியும்?
புரியுது. ம்.
ஒளிஞ்சதே அதுதான்.
ம்.
இந்த பாஸ் வாங்கினவன்லாம் முன்னாடி வந்து சீட்டில் உட்காந்துக்கிட்டான், பின்னாடி வந்தாங்கல்ல காசு கொடுத்து, எவனுக்குமே சீட்டு இல்லை.
ம். ம். புரியுது.
அதனால் இவங்களுக்கெல்லாம் பாஸ் எதுக்குங்க? என்ன விஐபிங்க நாட்டில்? இவன் என்னத்தங்க சாதிச்சான்?
ம்.
நாட்டுக்கு பெரிய விதை பண்ணியிருக்கானா? ஒரு பதவியிலேருந்து இது பண்ணி நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சு அவனை கொண்டு போய் விஐபின்னு உட்கார வச்சா தகுதி இருக்குது. மாட்டு மாட்டு மக்கள் பணத்தெல்லாம் கொள்ளை அடிக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு இடத்து இதுலையும் போயிட்டு மலையை மலையை கத்தை வெட்டுறான், மலையை குடையிறான், மண் அள்ளுறான். இவன்லாம் விஐபி, இவன் குடும்பத்துக்கு ஒரு தனி பாஸா?
ம்.
அதனால் வா, கொள்ளையடிச்ச பணத்தில் கொடு கோயிலுக்கு வந்து நான் எவ்வளோ நேரம்னாலும் கும்பிட்டுட்டு போகணும், கொண்டு வாங்க.
புரியுது சார். புரியுது.
எல்லா விழாக்களுக்கும் இதுதான், கும்பமேளா மட்டும் இல்லை, இங்கே நடக்கிற மகாமகத்துக்கு கூட இதுதான்.
ம். ம்.
அரசியல்வாதியும் உள்ளே விடாத, போலீஸ்காரன் பாஸ் கொடுக்குறத விடாத.
ம். ம்.
முக்கியமாக அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை பூரா செக் பண்ணு. நான் கண்ணால் பார்த்தேன், அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் கொடுக்குற பாஸு பெரிய லாடு மாதிரி கொடுப்பாங்க.
ம். ம்.
எனக்கு என்ன நினைப்பேன், இவன் பெரிய லாடா, எங்கேருந்துடா வந்து குதிச்சேன், இவன் என்னடா கோயிலுக்கு வந்து இத்தனை பேரை அனுப்புன்னு டிக்கெட்டு கொடு கொடுக்குது, இவனுக்கு என்ன ரைட்டு அப்படின்னு எல்லாம் யோசிப்போம்.
ம். புரியுது சார். அண்ணாமலை நேற்று வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காரு சார். அதாவது வந்து ரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்களுடைய பள்ளியில இருக்கக்கூடிய தமிழ் பாடத்தை படிக்கிறதுல எண்பத்தஞ்சு விழுக்காடு வந்து படிக்கல, படிக்க தெரியல அப்படின்றாரு. மூணாவது வகுப்புல அதே பாடத்தை ரெண்டாம் வகுப்பு பாடத்தை படிக்கிறதுக்கு அறுபது விழுக்காடு படிக்கல. அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இருபத்தி ரெண்டு விழுக்காடு வந்து படிக்க தெரியல. தமிழே படிக்க தெரியாத நிலையில வந்து இருமொழி கொள்கையை இந்த அரசு நிலைநாட்டியிருக்குன்னு சொல்றாங்க. இருமொழி கொள்கை இருக்கிறப்பவே மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியல, எழுத தெரியலன்னு வரப்போ மும்மொழி கொள்கைன்னு வந்துட்டா தமிழ் இறந்துடாதா சார் தமிழ்நாட்டுல?
இருமொழி கொள்கையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இரண்டாவது வந்து தமிழ் தான்.
ம்.
அந்த இரண்டாவது தமிழை நீங்கள் ஃப்ரெஞ்சு எடுத்துக்கலாங்கிறான் ப்ளஸ் டூவில்.
ம். ம்.
சிபிஎஸ்சினா ஹிந்தி எடுத்துக்கலாங்கிறான்.
சரி.
சிபிஎஸ்சி எடுத்துக்கிறவன் எனக்கு ஹிந்தி வேணும்னு போகிறான்.
ம்.
இந்த இது இந்த மற்ற இதுங்களில் வரான்ல, மற்ற இதில் வரான்ல, அவன் தமிழே வேணான்ட்டு இதில் போகிறான்.
ம்.
சிபிஎஸ்சி படிக்கிறவனுக்கு தமிழே பேச தெரியாது.
ம்.
நூற்றி பத்தொம்போதுன்னு ஒரு சிபிஎஸ்சி படித்த இது பொண்ணுகிட்ட,
ம்.
அங்கிள் இங்கிலீஷில் சொல்லுங்கங்குது. நூற்றி பத்தொம்போது சிபிஎஸ்சி ஓல்டு சிஸ்டம், இன்னைக்கு இருக்கிற சிஸ்டம்.
ம். சரி. ம்.
இவங்க சொல்கிறாங்களே இருமொழி கொள்கை, இன்னைக்கு இருக்கிற சிஸ்டம் சிபிஎஸ்சியில் வந்து அதுக்கு தமிழே தெரியல.
ம்.
ஆனால் புதிய தமிழ் இதில் அப்படி இல்லை. புதிய தமிழில் வந்து தமிழ் கட்டாயம், மூணாவது தான் ஆப்ஷன்.
ம்.
ஆனால் உன் சிபிஎஸ்சியில் தமிழே ஆப்ஷனல்.
ம்.
சிபிஎஸ்சியில் தமிழே ஆப்ஷனலுங்க.
புரியுது, புரியுது.
ஆ ஏன் இப்போ இருக்கிற அதான் அந்த சிபிஎஸ்சியில் எப்படி தான், மெட்ரிக்லேயும் அப்படி தான்.
ம். ம்.
இது பூரா எவனுக்கு எங்கே படித்தான், எவன் எங்கே ஸ்கூலுக்கு போனான், எவன் இது பண்ணான், பிள்ளைங்க இதே அவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்களுக்கு நீ எல்லாம் மும்மொழி கொள்கை, நீ எல்லாம் தமிழ் இது கல்வியை பற்றி பேசாதீங்கடான்னு தான் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
உங்களுக்கெல்லாம் ஒரு வேலுக்கும் அருகதை கிடையாது.
புரியுது.
வ வயிறு எரியுதுங்க. ஒரு கல்வி திட்டத்தை போய் படிக்காத கூட்டம் எப்படி குட்டிச்சவராக பண்ணுறான் அப்படிங்கிற வயிறு எரியுது.
ம். ம்.
நம்ம மாணவர்கள்லாம் எவ்வளோ பெரிய ஒரு போட்டி நிறைந்த உலகத்தில் இன்னும் இருக்கணும் தெரியுமா? வருங்காலத்தில் போட்டி இன்னைக்கு உலக அளவில் இருக்குங்க, இந்திய அளவில் மட்டுமா இருக்குது?
ம். ம்.
கனடாவில் போய் எத்தனை பேர் வேலை பார்க்குறான், அமெரிக்காவில் போய் எத்தனை பேர் வேலை பார்க்குறான், ரஷ்யாவில் போய் எத்தனை பேர் எம்பிபிஎஸ் படிக்கிறான், சைனாவில் போய் எத்தனை பேர் எம்பிபிஎஸ் படிக்கிறான், உலக அளவில் போய்கிட்டு இருக்குது.
ம்.
இவன் உட்காந்துக்கிட்டு இந்தியை படிக்காத இதை படி, இவன் யாருங்க இதெல்லாம் சொல்லுது? படிக்கிறவன் இருக்கான், அவன் பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் என்ன படிப்பு படிக்கணும் என்ன. அரசாங்கம் இதில் வந்து மூக்க நுழைக்கிறதுக்கு உனக்கு என்ன வேலைங்கிற.
ம்.
நல்லா படிச்சுட்டு வா, உன் பிள்ளைங்க உன் பேரம்பத்திகள் நல்லா ஹைலி குவாலிஃபைட் ஆக்கி மந்திரியாக்கு. அவன் சொன்னால் அவன் உலக நடப்பை தெரிஞ்சு வச்சுருக்கான்டா. அவன் இன்னைக்கு உலக நடப்பை தெரிஞ்சு வச்சுருக்கான், எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்டாக அவன் வந்து இதை படிங்கிறான் அப்படின்னு யோசிக்கிறான்.
ம். ம். ம்.
அன்னையிலேருந்து அறுபத்தஞ்சில் இது பண்ணுறதுலேருந்து குதி அதிலேயே ஓட்டிக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அதைத்தான் சொல்கிறேன், வயிறு எரியுது.
புரியுது சார். இதுல வந்து
மறுகால வருங்கால மாணவர்கள் இதை குட்டிச்சவராக்கிற அந்த முட்டாள்கள் கூட்டம்னு தான் எனக்கு வயிறு எரியுது, வேறு ஒன்றும்.
ம். திமுக வந்து இருமொழி கொள்கையில நிக்குது சார். அதே மாதிரி பாஜக மும்மொழி கொள்கையில நிக்குது. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே வந்து திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஆனா seeman மட்டும் வேற ரூட்ல போறாரு சார். அதாவது எப்படி சொல்றாருன்னா, எனக்கு வந்து இருமொழி கொள்கையும் வேணாம், மும்மொழி கொள்கையும் வேணாம். நான் உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் கற்பேன், ஏன் நான் வாழ, என் தமிழ் மொழி கற்பேன், என் இனம் இனம் வாழன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ம்
இதை வந்து நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்?
ஆமாம், அதுதான் அதுதான் எந்த மொழியும் கற்றுக்கலாங்க, அது அவனுடைய இஷ்டம்.
உலகத்தில் உள்ள எல்லா ம். தமிழே வந்து வழக்காடு மொழியா வரணும், தமிழே வந்து இதுக்கு வரணும், அதுக்கு வரணும்னு சொல்றாரு.
இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் நடக்காதுங்க. தமிழ் மொழியெல்லாம் வழக்காடு இவங்க இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஹைகோர்ட்டில் போட்டுக்கிட்டு தமிழில் வாதாடணுங்கிறாங்க. நாங்கள்லாம் ஹைகோர்ட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு தானேங்க தெரியும்.
ம்.
ஹைகோர்ட்டில் போய் தமிழில் தான் வாதாடணுங்கிறான். இங்கே இருக்கிற ஹைகோர்ட்டு ஜட்ஜு, நம்ம தமிழ்நாட்டு ஜட்ஜுங்களை ஜம்மு காஷ்மீருக்கு போகிறான்.
சரி.
அவர் அங்கே போனார்னா அங்கே இருக்கிறவன்லாம் ஜம்மு காஷ்மீர் மொழியில் காஷ்மீரி மொழியில் வாதாடுவான்.
ம்.
இவருக்கு என்ன தெரியும்? அங்கே ஒரு தேவை ஒரு ஆங்கில இது தானே.
ம்.
எல்லாத்தையுமே தமிழில் இது பண்ணால் நீங்கள்
இல்ல, வட இந்தியால வந்து அவங்க மாத்திக்கிட்டாங்க, இந்தியில வாதாடுறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க.
வட இந்தியாவில் ஹிந்திங்கிறது பெரும்பாலான மக்களால் பேசப்படுதுங்க, பெரும்பாலான இதில் பேசப்படுது.
ம்.
நீங்கள் இந்த ஹைதராபாத்தில் போனீங்கன்னா ஹிந்தி பேசலாம். ஒரு ஆட்டோக்காரன்ட்ட கூட ஹிந்தி தெரியாமல் நம்ம ஒன்றும் பேச முடியலை.
சரி.
கன்னடத்துக்குள்ளே போனீங்கன்னா கன்னடத்துலையாச்சும் கொஞ்சம் தமிழ் அதிகம் பேசுவான்.
ம்.
ஆந்திரா அந்த சைடு போனீங்கன்னா கேரளாவில் போகிறான் பேசவே தமிழ் தெரியலன்னா ஒரு இது தமிழ் மட்டும் தெரிஞ்சு நீங்கள் கேரளா இதுக்கு ஆந்திராவுக்கு போய் பாருங்கள், சாதாரண ஆள் கூட ஹிந்தி பேசுகிறான், இங்கிலீஷ் பேசுகிறான், அவன் மொழி பேசுகிறான், அப்படி தான் பேசுகிறான்.
ம். சரி. ம்.
ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் பார்க்கும்போது தோணுது, நம்மளும் படிச்சிருக்கலாமே, ஆமாம் இந்த கூட்டம் இப்படி முட்டாள் பயல் நம்மளை வந்து தப்பாக வழி நடத்திட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கமெல்லாம் எனக்கு வந்தது.
ஹிந்தி படிச்சிருக்கலாமா? ம்.
எனவே எங்கள் அப்பா வந்துக்கிட்டு ஆங்கி ஹிந்தி வந்து ப்ரைவேட்டில் டியூஷன் எடுத்தார்.
ம்.
எனக்கு ஹிந்தி எழுத தெரியும், ஹிந்தியை வந்து புரிஞ்சுக்க தெரியும். எங்கள் அப்பா ப்ரைவேட்டாக வச்சார்.
சரி.
ஏன் வச்சாருன்னா வருங்காலத்தில் இது தேவைப்படும் அப்படிங்கிறது.
ம்.
அது எங்கள் வசதிங்க.
ம்.
எங்கள் பெற்றோர் இதுங்க. நீங்கள் யார்? நீங்கள் எல்லாம் ஒன்றும் படிக்காத கூட்டம். நீ எல்லாம் வந்துட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கு அறிவு இருக்காங்கிறேன் நான்.
ம். ம்.
என் பிள்ளைகிட்ட வந்து நில்லுப்பா, என் பேரன்கிட்ட வந்து நில்லுப்பாங்கிறேன் நான்.
ம்.
அஞ்சு மூணு வயசு நாலு அஞ்சு வயசு இருக்கான், அவனை கொண்டாந்து நிறுத்துறேன். உன் உன் அரசியல் கட்சி தலைவன்ட்டெல்லாம் ஒருத்தன் வந்து அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை பற்றி அஞ்சு வயசு பையன் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஞான சூனியம் நீங்கள். நீ இல்லை சார், டெக்னாலஜிங்கிறது வருங்காலத்து வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை, வருங்கால கல்விக்கான ஒரு அடிப்படை.
டெக்னாலஜியும் அரசியலும் ஒண்ணா சார்? ம். சரி. ம்.
இது எதுவுமே இல்லாமல் இவன் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய அரசியல்.
ம்.
நான் சொல்லலை, அரசியல்வாதியை சொல்கிறேன்.
ம்.
அரசியல்வாதி இப்படி முட்டாளாக இருக்கானே, ச வருங்கால சமுதாயத்தை நான் வழி நடத்துகிறானே, வழி நடத்த தெரியலையே.
ம். ம்.
எத்தனை விஷயங்கள் இருக்குது தெரியுமா? இன்றைக்கி இதுவே மாறி போகுதுங்க. உலகம் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தனும் வெளிநாடுகள்லாம் இது மாறிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு வேலைவாய்ப்பு இதெல்லாம் வந்துக்கிட்டு புது புது வேலைகள். இப்போ ஐ ஏஐன்னு வந்துருச்சு, Artificial intelligence.
ம். ம்.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரோபாட் வந்து வேலை பார்க்குங்கிறான்.
ம்.
ஸோ இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே டெக்னாலஜியே மாறுங்கிறான்.
ம்.
இப்போவே நிறைய பேர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை படிச்சுக்கிட்டு இருக்கான், படிக்க ஆரம்பிக்கிறான்.
ம். ம்.
ஏன்னா வருங்காலத்தில் மேன் பவர், மனித சக்தி குறைஞ்சு போயிருங்கிறான்.
புரியுது.
அப்போ நம்முடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்கணும்? இப்படியெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தால் நீ ஒன்றுக்கு லாயக்கில்லாத வெளியெல்லாம் நீ ஹிந்தி படிக்காத, இதை படிக்காதுன்னு சொன்னால் கோவம் வருமா வராது?
ம்.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போயிட்டான் ஒரு உங்கள் ஒரு வேலைக்கு ஏன்னா என்னன்னே ஒருத்தனுக்கும் தெரியாது.
ம்.
அரசியல்வாதியில் ஒருத்தனுக்கு தெரிய சொல்லு, ஏஐ பற்றி இது பண்ண சொல்லணும்.
இல்ல, இப்ப நீங்களே வந்துட்டீங்க பார்த்தீங்களா சார்? ஹிந்தி படிக்கணுன்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. மும்மொழி கொள்கைன்னா பல உச்சபட்ச எல்லா அரசியல்வாதிகளும் சரி, இல்ல எல்லா பிரபலமும் சரி, இந்திய தான் முதன்மையா ரெஃபர் பண்ணுவாங்க.
ஹிந்தி முதல்ல நான் தேவையான ஒரு இல்லை ஹிந்தி.
ம். அப்ப மும்மொழி கொள்கைக்கு இந்தியா போயிடுது.
நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு நான் இருந்ததில் ஹிந்தி எனக்கு தேவைப்பட்டது.
ம்.
எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து நீ ஹிந்தி படிக்கணும்னாரு.
ம். ம். ம்.
என்ன சொன்னாருன்னா, வேலை வந்து நீ வந்து யூபிஎஸ்சிலாம் எழுதுகிற, எங்கள் அப்பா சொன்னது, நீ வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லாம் எழுத போகிற எழுதலாம் வருங்காலத்தில்.
இல்ல, இத நீங்க ம். ம். சரி. ம்.
உனக்கு வந்து ஒரு பெரிய ப போஸ்ட்டில் நீ ப பாஸ் பண்ணிட்டேன்னா அவன் வந்து வெளி மாநிலத்தில் உன்னை போஸ்ட்டும் போடுவான்.
ம். ம்.
அப்போ அந்த மா எந்த மாநிலத்தில் போடுறான்னா அந்த மாநிலத்தோட லாங்குவேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்றைக்கி ஹிந்தி பெரும்பாலாக பேசப்படுது, அதை படிச்சுக்கன்னாரு எங்கள் அப்பா.
ம்.
எங்கள் அப்பா சொல்கிறத கேட்பானா, அந்த முட்டாள் சொல்கிறத நான் கேட்பேன்.
ம்.
அப்போ அறுபத்தஞ்சில் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
புரியுது.
நான் பண்ணது ஹிந்தி எதிர்ப்ப.
ம்.
நான் இப்போ அந்த ஹிந்தி படித்ததெல்லாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் தான் படித்தேன்.
ம்.
அப்போவே எங்கள் அப்பா சொன்னார், இவன் முட்டா பயல்டா, இவங்க சொல்கிறதுல நாளைக்கு நமக்கு வேலை எங்கே கிடைக்கும்னு தெரியாது.
சார், எதார்த்தமான ஒரு கேள்வியும் வருது சார். நீங்க இப்போ ஹிந்தி படிச்ச ஹிந்தி தாய்மொழியா இருக்கக்கூடிய வடவர்கள் இங்க வந்து என்ன சார் பண்றாங்க?
ம்
சொட்டரும் சோம்பு பொடி தானே சார் விக்கிறாங்க.
இதைத்தான் இல்லை, இது இல்லை, இதில் இப்போ இன்னுமே இப்போ வர்றவன்லாம் சாஃப்ட்வேர் படிக்கிறவன்லாம் சென்னையில் வேலை வாய்ப்பு எவ்வளோ அதிகம் இருக்குது, நமக்கான குவாலிஃபிகேஷனுக்கு எந்த கம்பெனி வந்து அதிகம் சான்ஸ் இருக்குது, அந்த கம்பெனி எந்தெந்த மாநிலத்தில் இருக்குது அப்படி முடிவு பண்ணுறான்.
கட்டிங் பண்ற இடத்துலயும் அ காய்கறி விக்கிற இடத்துல தான் சார் இருக்காங்க. ம். சரி. ம்.
இப்போ இதை எடுத்துக்கிறான், ஒரு பெரிய ஃபாரின் பேங்க்கு அது எங்கே இருக்குதுன்னு கேட்குறான்.
ம்.
இந்தியாவிலேயே சென்னையில் தான் இருக்குங்கிறான்.
ம்.
அதில் சேர்ந்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சம்பளம்.
சரி.
உடனே அவன் என்ன பண்ணுறான், நம்ம இதில் சேரணும், நம்ம தமிழை படிச்சுக்கணும்னா அவன் தமிழை எடுத்துக்கிறான். எந்த ஊர்களில் வேலை வாய்ப்புக்கான மிகப்பெரிய கம்பெனிகள் இருக்கோ அந்த ஊரோட லாங்குவேஜை தேர்ந்தெடுப்பான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், அதில் மெயினாக எதில் நிறைய எடுப்பாங்க தெரியுமா?
ம்.
கன்னடம், தமிழ், ஹிந்தி, மராட்டி இதை படிச்சுக்குவாங்க.
ம்.
ஏன்னா இந்த நாலு இடங்கள்ல இந்தியாவில் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் நிறையா டெவலப் ஆகிட்டு இருக்குது, பெரிய கம்பெனி எல்லாம்.
ம்.
என்னுடைய தேவை அப்படி படிச்சுக்குவான்.
ம்.
உனக்கு மற்றவன் தமிழ் படிக்கிறது உனக்கு என்ன தெரியும்?
ம்.
வீரமாமுனிவரே இங்கே வந்துக்கிட்டு தமிழ் அது பண்ணலையா?
ம்.
அதனால் தமிழின் தேவை இருக்கிறவன் படிப்பான்ப்பா.
ம்.
நீ இதை படி, நீ இதை படிக்காதுன்னு சொல்லாத.
ம்.
நான் அதை தான் சொல்கிறேன். நான் உலகத்தை ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நீ எவனும் பார்க்குற, நீ வந்து மண்ணை விட்டு மண்ணள்ளிக்கிட்டு இருக்க, மலையை குடஞ்சிக்கிட்டு இருக்க, கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்க.
ம். ம்.
நாங்கள்லாம் ப்ரொஃபஷனில் இருக்கோம், பல பேரை சந்திக்கிறோம், ப்ரொஃபஷன் சம்மந்தமாக பல விஷயங்கள் இது பண்ணுறோம்.
ம். ம். சரி.
எங்களுக்கு தெரிஞ்ச மிக குறைந்த அறிவிலேயே நான் என்ன ஃபன் பண்ணுறேன், உலகம் வேகமாக போயிட்டு போகுது, இதை வந்து பசங்களையும் நம்ம வேகமாக அந்த இதில் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். புரியுது.
உனக்கு நீ நினைக்கிறது வேறு.
ம்.
ஓட்டு வாங்கணும், பிரெயின் வாஷ் பண்ணணும், மூளைச்சலவை பண்ணணும், இவனை ஹிந்தியை சொல்லியே அவனை மூளையை முழுங்குச்சு இப்படின்னு நீ நினைக்கிற.
புரியுது. ம். ம்.
அதற்கு நாங்கள் எதிரி.
புரியுது.
உலகமயமாகி போச்சு இன்றைக்கி பொருளாதாரமே.
புரியுது.
உலகம் வேகமாக போய்கிட்டு இருக்குது.
புரியுது.
வேகத்துக்கு ஏற்றபடி எத்தனை பேர் டிப்ளமா படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு டிப்ளமா படிக்கிறான்.
ம்.
ஏன்னா இந்த இதுக்கு வந்து எனக்கு வேலைக்கு வாய்ப்பு இருக்குங்கிறான்.
ம்.
அது மாதிரி கல்வி இது இதெல்லாம் அவனுடைய
இல்ல சார், விருப்பப்பட்டு தானே படிச்சாங்க. யாரையும் கட்டாயப்படுத்தல. ஆனா இதுல திரும்ப திரும்ப கட்டாயம்.
இது இது கட்டாயம் இல்லைங்கிற மூணாவது ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜை எடுத்துக்கிடாங்கிறான்.
ம்.
இந்தியத்தான் படிக்கணும்னு சொல்லலை, மூணாவது லாங்குவேஜை ஏன் நீங்கள் கட்டாயமாக எடுக்கிறீங்க நினைக்கிறீங்கிறேன்.
ம். ம்.
ஒரு கூட ஒரு ப மொழியை படிச்சுக்கோங்கிறான். இதில் என்ன இருக்குது?
ம்.
இப்போ தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வைக்கிறாங்கல்ல, தெரியுமில்ல?
ம். ம்.
இதில் வந்து வெளி மாநிலத்துக்காரவங்க தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் செலக்ட் ஆகி தமிழ்நாடு அரசு வேலையில் சேர்ந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க தமிழ் படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இல்லைன்னா அவங்க வேலை போயிடும்.
ம். சரி.
அப்படி ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குது தெரியுமா?
ம்.
இதே சிஸ்டம் கேரளாவிலையும் இருக்குது தெரியுமா?
ம்.
இதே சிஸ்டம் இதுலேயும் இருக்குது தெரியுமா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கேரளாவில் செலக்ட் ஆகிட்டார்.
ம்.
ஒன்றரை வருஷத்துக்குள்ளே, ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷத்துக்குள்ளே மலையாளம் படித்து அவர் பாஸ் பண்ணணும்.
ம்.
மலையாளம் படித்து பாஸ் பண்ணார். அது தேவை.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தேவைகளுக்கு ஏற்ப நம்ம இது பண்ணிக்கலாங்கிறத தான் நான் சொல்கிறேன்.
புரியுது.
அதனால தான் நான் வருங்கால சமுதாயத்தை பாதிக்காதீங்க, வருங்கால சமுதாயத்தினுடைய முய முன்னேற்றத்தை தடுக்காதீங்க.
ம்.
அவன் எங்கேயோ போயிட்டு இருக்கு வருங்கால சமுதாயம், இன்னும் அது எங்கெங்கே போகுங்கிறது தெரியல.
புரியுது சார். ம்.
நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு உல வருங்கால உலகத்தையே ஆட்டப்போகுது.
ம்.
செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சுன்னா இப்போ சைனா வந்து அதை கொண்டு வரான். சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் இப்போ போட்டியாக இருக்குது செயற்கை நுண்ணறிவில்.
ம். ம்.
அவ்வளோ பேரும் புரிஞ்சுக்கிட்டான். ஏ ஏஐ படிக்கணும்ப்பா, ஏஐ படிக்கணும்ப்பான்னு அத்தனை மாணவர்கள் மத்தியில் இப்போ போய் பேசி பாருங்க, ஏஐ டெக்னாலஜி படிக்கணும்.
ம்.
முன்னாடி மாதிரி சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அவன்லாம் இப்போ ஏஐ பற்றி பேசிக்கிட்டு உலகம் அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கடா முட்டா பசங்களா, நீ உட்காந்துக்கிட்டு என்ன ஹிந்தி ஹிந்தின்னு பண்ணிக்கிட்டு இருக்காதுங்கடா.
ம். ம்.
அவனை அவனுக்கு தெரியும்டா எதை படிக்கணும்னு.
சரி.
அவன் அவன் படிச்சுட்டு போகிறான். வேலையை பார்த்துட்டு போங்கன்னா உன் அரசியலை போய் பாரு, போய் மண் ஆற்றுல போய் மண்ணள்ளுங்க, இதில் போய் இது பண்ணுங்க, உங்கள் வேலை அதுதானே, அதை போய் நீ ஒழுங்காக பாரு, மற்ற வேலையில் குறுக்கிடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
புரியுது.
இது மக்கள் நலனுக்காக சொல்லுகிறேன். வருங்கால ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, வருங்கால மாணவர்கள் நலனுக்காக சொல்லுகிறேன், வருங்கால பெற்றோர்கள் நலனுக்காக சொல்கிறேன், இந்த நாட்டின் நன்மைக்காக சொல்கிறேன்.
ம். ம்.
அவன் படிக்க வேண்டியது இப்போ எந்த இதில் நோ நோக்கத்தில் எந்த கோணத்தில்ங்கிறது அவனுக்கு தெரியும், அவன் குடும்பத்துக்கு தெரியும். வாயை மூடுங்கிறது தான் என்னுடைய. நீ பேசாத எஜுகேஷனை பற்றி.
புரியுது சார்.